அதிகாலை இரண்டு மணிக்கு யாக பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு சுமார் மூணு மணி முதல் ஆயிரக்கால் மண்டபத்தின் முன்முகப்பிலே ராஜசபை என்று அழைக்கக்கூடிய ஆயிரக்கால் மண்டப முன்முகப்பிலே இறைவனாருக்கு மகாபிஷேகமானது, திருவாதிரை ஆருத்ரா மகாபிஷேகமானது நடைபெறும். அதனிலே விபூதியினாலும் ஆடினாய் நறு நெய்யுடு பால் தயிர் அந்தனர் பிரியா சிற்றம்பலம்னு சொல்வார். அவ்விதமாக பால், தயிர், தேன், பஞ்சாமிரதம், பழ வகைகள், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணாபிஷேகம் போன்ற சகல திரவியங்களாலே இறைவனுக்கு உதய காலத்திலே அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமி ராஜதர்பார காட்சிக்காக ராஜசபைன்னு சொல்லக்கூடிய ஆயிரங்கால் மண்டபம் உள்ளே சென்று பழங்காலத்து மன்னர் காலத்திலே கொடுக்கப்பட்ட ஆபரணங்களாலே இறைவனுக்கு திருவாபரண அலங்காரங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு பக்தர்கள் தரிசிக்கும் பொருட்டு ராஜதர்பார் காட்சியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சிதம்பரத்திலே நடராஜர் ஆனந்த தாண்டவம் காட்சி தந்த ரகசியஸ்தானத்திலே ரகசிய பூஜையானது நடைபெற்று பஞ்சமூர்த்திகளும் வீதிகளிலே பவனி வந்து சகல தேவர்கள், மனுஷர்கள், கந்தர்வர்கள், முனிவர்கள் இவ்வனைவரும் சூழ்ந்திருக்கக்கூடிய சமயத்திலே சிவகங்கையிலே தீர்த்தவாரி கொடுக்கும் பொருட்டும் பக்தர்களின் சித்து என்ற ஞான மன்றத்தில், சித் சபா என்றால் ஞான மன்றம்னு பேர், ஒவ்வொரு ஆன்மாவிலும் இருக்கக்கூடிய ஞான மன்றத்திலே சித் சபா, ஞான ஆகாச சித்சபா பிரவேசமானது இறைவன் தரிசன காட்சியாக நிகழ்த்து நிகழ்த்துகிறார். இந்த அற்புதமான நிகழ்வை தான் தரிசனம் என்று எல்லோரும் அழைப்பார்கள். அது ஆயிரங்கால் மண்டபம் ராஜசபையிலிருந்து புறப்பட்டு அவர் எக்காலமும் வீற்றிருந்து அனுகிரகிக்கும் ஆனந்த திருநடனத்தோடு காட்சி தருவதான சித் சபையிலே சித் மன்றத்திற்கு, ஞான மன்றத்திற்கு, ஞான ஆகாசத்திற்கு இறைவனார் எழுந்தருளும் காட்சி, இறைவனும் இறைவியும் திருநடனம் கொண்டு அங்கே எழுந்தருள்வார். அப்படிப்பட்டதான காட்சி தரிசன காட்சி என்று சொல்வார்கள். காலையில் நடக்கக்கூடியது ஆருத்ரா மகாபிஷேகம், மதியத்தில் நடக்கக்கூடியது ஆருத்ரா தரிசன காட்சி.